Rk green farms YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. ஆடி மாதம் பயிரிட்டிருந்த அவரை செடியில் பூக்கள் பூத்து காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் பக்கத்திலேயே நம்ம பயிரிட்டிருந்த மூக்குத்தி அவரையும் காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா மூக்குத்தி அவரை அப்படின்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, இது வந்து மூக்குத்தி அவரை நம்மளுடைய பாரம்பரிய நாட்டு ரகத்தைச் சேர்ந்த ஒரு அவரை. இது வந்து இப்போது மாலை நேரத்தில் நல்ல ஒரு நீண்ட காம்புகளோட வசீகரிக்கும் அழகோட, தமிழில் சொல்ல தெரியல, பிங்க் நேரத்தில் இந்த பூக்கள் இருக்குது. இது என்ன நேரம் அப்படிங்கிறது தமிழில் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அதனுடைய பிஞ்சுகள் பார்த்திங்கன்னா நிறையவே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் அதனுடைய பிஞ்சுகள். இது வந்து ஓரளவுக்கு மேலே வளராது. இந்த பக்குவத்திலேயே நம்ம பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பொரியல் நிறைய பண்ணலாம். இதனுடைய பயன்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.